வெறும் பொழுதுபோக்கா இல்லாம அடுத்த தலைமுறை பசங்களுக்கும் இந்த ஆர்வம் குறையாம இந்த பாரம்பரியத்தை அப்படியே காப்பாத்திட்டு வராங்க. புறா மேல கவனம் போனா வேற தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் மனசுக்கு வராதுங்கன்னு இந்த மாஸ்டர் புறா வளர்ப்பவர்கள் சொல்றாங்க.
ஒரு பெருமை தேடி தரக்கு இந்த புறாங்க. மற்ற இந்த சூதாட்டமும் அது மேலே எதுவுமே கிடையாது. இது வளர்க்குறனால மற்ற ஜென்ரேஷன் வந்து நல்லாவே வளரும். இது அழிஞ்சு போகாமல் இருக்கத்தான் இது வந்து வளர்ப்பு இது ஜாஸ்தி.
இதனால் எங்கள் ஊருக்கு ஒரு நல்ல பலன் என்னன்னு கேட்டிங்கன்னா, யாரும் எந்த தப்பான வழிக்கு போக மாட்டாங்க. இது மேலே ஒரு பாசம் ஆயிடுவாங்க, அடாப்ட் ஆயிடுவாங்க, அவங்களே குழந்தையா மாறிடுவாங்க. ஒரு நல்ல ஒரு சமுதாய சூழ்நிலை பார்த்தீங்கன்னா இங்கே ரொம்பவுமே சுமூகமாகவே இருக்கும்.
புறாக்கள் எங்கும் உட்காராம இளைப்பாறாம 24 மணி நேரத்தையும் தாண்டி வானத்திலேயே பறக்கும்னு சொன்னா நம்ப முடியுதா? உண்மையிலேயே இந்த புறாக்களும் இவங்களை வளர்க்கிறவங்களும் செம கெத்து பாஸ்.
தாங்கள் வளர்க்கும் புறாக்கள் வருவாய்க்கு என இல்லாமல் வருமானத்தில் பெருமளவு இவற்றிற்கென செலவு செய்து இந்த கலையை அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்பதே தங்களது எண்ணம் என்கின்றனர் இந்த pura valarbu கலைஞர்கள்.